Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சின்ன வெங்காய தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காய தொக்கு எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க.
இந்த சின்ன வெங்காய தொக்கு பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இந்த சின்ன வெங்காய தோல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இது நார் ஈர எதுவும் இல்லாமல் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இந்த புளி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க.
அடுத்து உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூட 2 காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக மட்டும்தாங்க, காரம் இருக்காதுங்க. இப்போ நம்ம இதை வெந்நீரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க.
இந்த புளியும் இந்த வரமிளகாவும் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. அப்போ தான் நம்ம பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. பல்ஸ் மோடில் விட்டு ஒரு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் தாங்க அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாலாம் அரைக்க தேவையில்லைங்க. இது வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த வரமிளகா வந்து நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு பாருங்கள். இந்த வரமிளகா வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. அடுத்து நம்ம ஊற வச்ச புளியை வந்து இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த புளி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சாச்சுங்க. வாங்க இப்போ நம்ம சின்ன வெங்காய தொக்கு செய்யலாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் சூடான பிறகு ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது அந்த தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கடுக விட்டுறாதீங்க, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து ஒரு 7 ஒரு 8 பல்ல பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு வந்து கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா கலர் மாறி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம புளி வரமிளகாய் அரைச்சி வச்ச விழுது இருக்க பாருங்கள், அந்த விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வரமிளகாயில் இருக்க அந்த புளியில் இருக்கிற பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் இந்த ஸ்டேஜில் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கரெக்டாக இருக்கிறதுனால நான் எதுவும் மிளகாய் தூள் சேர்க்கலங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தொக்கு நல்லா திரண்டு வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சைடு ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு நம்ம தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இது போல் நம்ம கடாயில் ஒட்டாமல் வந்துச்சுனாக்கா நம்ம தொக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. இங்கே பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இந்த தொக்கு வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து இந்த சின்ன வெங்காய தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சின்ன வெங்காய தொக்கு வந்து இங்கே ட்ராவல் டைமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் டைமில் கொண்டு போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாங்க.
இந்த சின்ன வெங்காய தொக்கு வந்து ஒரு 1 மந்த் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. வெளியில் வந்து நீங்கள் 1 வீக் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாக்கா நமக்கு கடாய் சோறு வந்து ரெடி ஆகிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த கடாய் சோறு வந்து ரொம்ப ஃபேவரட்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.